இது பொய்யான வாக்குறுதி அல்ல. ஓ ஓ நல்லா நல்லா நல்லா. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கார்த்தியாயினி. ஆஹா, வணக்கம்மா. உட்காரு உட்காருங்கம்மா, உட்காருங்க. ஆக இரண்டு வேட்பாளர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, கடலூர் நாடாளுமன்ற தொகுதி, இந்த ரெண்டு வேட்பாளருக்கும் நீங்கள் தாமரை கொஞ்சம் கூப்பிடப்பா. ஓ, இங்கே இருக்கிறேன். தாமரைக்கு மாம்பழத்திற்கும் வாக்களித்து இந்த இரண்டு பேரையும் நீங்கள் டெல்லிக்கு அனுப்பி இந்த தொகுதி இரண்டு தொகுதியும் வெற்றி தொகுதியாக இது வரப்போகிறது, வெற்றி பெறப்போகிறார்கள். இவர்களுக்கு என்னுடைய இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, ரவி எப்படிப்பா போயிட்டுருக்கு? நல்லா போயிருக்கா? நல்லா வேலை செய்கிறீங்களா? சரி சரி. சிதம்பரம் தொகுதி. சரி, நன்றி நன்றி.